சற்று முன் பிரச்சாரத்தின் போது அண்ணாமலை திடீரென கைது செய்த காவல்துறை அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது இரவு பத்து மணிக்கு மேல் பிரச்சாரம் செய்வதாக கூறி கோவை பாஜக வேட்பாளர் அண்ணாமலையின் பிரச்சார வாகனத்தை போலீசார் திடீரென்று தடுத்து நிறுத்தினர். இதையடுத்து அண்ணாமலைக்கு போலீசாருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதோடு அண்ணாமலை பாஜகவின் சாலை மறியல் செய்ததால் இரவில் கோவையில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. கோவை லோக்சபா தொகுதியில் பாஜக வேட்பாளராக அண்ணாமலை போட்டியிடுகிறார். இந்த நிலையில் தான் நேற்று அண்ணாமலை மற்றும் பாஜகவினர் கோவையில் பல இடங்களில் தீவிர பிரச்சாரம் செய்தனர். அதன் பிறகு சூலூரில் காரில் அண்ணாமலை சென்று கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் திடீரென்று அங்கு சென்ற போலீசார் அண்ணாமலையின் காரை தடுத்து நிறுத்தி, அதாவது இரவு பத்து மணிக்கு மேல் பிரச்சாரம் செய்யக்கூடாது, இதனால் காரை தடுத்து நிறுத்துவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதை கேட்டு அண்ணாமலை கடும் கோபம் அடைந்தார். மேலும் காரில் இருந்து அண்ணாமலை இறங்கிய நிலையில் அவர் போலீசாருடன் வாக்குவாதம் செய்தார். அப்போது அண்ணாமலை, நான் இரவு பத்து மணிக்கு மேல் பிரச்சாரம் செய்யவில்லை, பிரச்சாரம் செய்து முடித்துவிட்டு காரில் வீட்டுக்கு தான் செல்கிறேன். நாங்கள் மைக்கை ஆஃப் செய்து வைத்துள்ளோம். பத்து மணிக்கு மேல் நான் பிரச்சாரம் செய்ததாக ஒரு வீடியோ எடுங்க, எடுத்து காட்டுங்க பார்க்கலாம். தாமரை என்ற வார்த்தையை சொன்னாலே எனக்கு ஓட்டு போடுங்க என்று கேட்டேனா? எதுவும் நான் செய்யவில்லை. கையை இப்படி கூப்பிடுவது போல் வைத்து கொண்டு காருக்குள் அமர்ந்து இருந்தேன். இது எப்படி பிரச்சாரமாகும்? கண்டிப்பாக இது பிரச்சாரமாகாது. இரவு பத்து மணிக்கு மேல் பிரச்சாரத்தை முடித்துவிட்டு வேட்பாளர் வீட்டுக்கு செல்கிறார். இரவு பத்து முப்பது மணிக்கு ஒரு இடத்தில் காரை நிறுத்தி டீ குடிக்க கூடாதா? நீங்கள் ஒருதலை பட்சமாக செயல்படுகிறீர்கள் என ஆக்ரோஷமாக பேசினார். மேலும் பாஜகவினர் அண்ணாமலைக்கு ஆதரவாக சூலூரில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் சூலூரில் இரவில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பதற்றமான சூழ்நிலை நிலவியதால் கூடுதல் போலீசார், மத்திய பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டனர். போலீசார் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த சம்பவம் நேற்று இரவு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் தற்போது தேர்தல் பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகளை மீறி அண்ணாமலை பிரச்சாரம் செய்து வந்தால் காவல்துறையிடம் வாக்குவாதம் செய்ததால் அவரை உடனடியாக கைது செய்ய முடிவெடுத்து காவல்துறை அதிகாரிகள் அண்ணாமலையை சுற்றி வளைத்ததாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் பாஜக அவர்களை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.